பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் பாராட்டியிருக்கிறார். இந்த நாளிலே கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது எண்ணாகமம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லாமா? ஆமென். ஆம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதனும் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல. அப்ப எல்லா மனிதர்களும் மனம் மாறக்கூடியவர்கள் தான், தன்னுடைய இஷ்டத்துக்கு மாறிக்கொண்டே இருப்பவர்கள் தான். ஒரு அழகிய கதை எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு காட்டிலே பறவையானது தானியங்கள் சிதறி கிடந்ததா. அந்த தானியங்களை அந்த பறவையானது சாப்பிட்டுக் கொண்டிருந்ததாம். அப்பொழுது அந்த வழியாக ஒரு சிங்கம் கடந்து சென்றதாம். அந்த சிங்கம் கடந்து சென்றிருந்த பொழுது அந்த பறவையானது பறக்கவே இல்லையா. இரண்டாவதாக நரி ஒன்று கடந்து சென்றதாம். அந்த நரி கடந்து செல்ல பொழுதும் பறவை அந்த நரியை பார்த்துட்டு அது பாட்டுக்கு தன்னுடைய தானியங்களை கொத்தி சாப்பிட்டுக் கொண்டே இருந்ததாம். மூன்றாவதாக ஆடு மாடுகள் கடந்து சென்றனவாம். அப்பொழுதும் அந்த பறவை எந்த ஒரு சலனமும் இல்லாமல் அங்கே அமர்ந்து கொண்டு அந்த தானியங்களை சாப்பிட்டுக் கொண்டே இருந்ததாம். பின்பு ஒரு நாய் கடந்து சென்றதாம். அந்த நாய் கடந்து செல்கின்ற பொழுதும் அந்த பறவை எந்த ஒரு சலனமும் படவில்லை, அது பாட்டுக்கு தானியங்களை சாப்பிட்டுக் கொண்டே இருந்தது. கடைசியாக ஒரு மனிதன் கடந்து சென்றானா அந்த காட்டினுடைய அந்த பாதை வழியாக. உடனடியாக அந்த பறவை அந்த இடத்தை விட்டு பறந்து போயிடுச்சான். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த வேடனுக்கு, என்னடா சிங்கம் கடந்து போச்சு, நரி கடந்து போச்சு, ஆடு மாடுகள் கடந்து போச்சு, நாய் கடந்து போச்சு, அப்பெல்லாம் பறக்காத அந்த பறவையானது ஒரு மனிதன் கடந்து போகின்ற பொழுது அந்த பறவை உடனே பறந்து விட்டது என்று சொல்லி அவனுக்கு ஒரே ஒரு கேள்வி அவனுடைய மனசுல, எப்படியாவது கேட்டு விடும் என்று சொல்லி அந்த பறவையிடம் என்ன செய்கிறானா, இந்த வேடன் கேட்கிறானா, பறவையே, சிங்கம், நரி, ஆடு மாடு, நாய்கள் போகின்ற பொழுது நீ பாட்டுக்கு தானியங்களை சாப்பிட்டுக்கிட்டே இருந்த, நீ எந்த ஒரு சலனம் இல்லாம சாப்பிட்டுக்கிட்டு இருந்த. ஆனால் ஒரு மனிதன் கடந்து செல்கின்ற பொழுது அவன் வருகிறத நீ அங்க தூரத்திலிருந்து பார்த்த உடனேயே கடந்து பறந்து சென்று விட்டாயே, ஏன் அவ்வாறு செய்தாய் என்று சொல்லி அவன் அந்த பறவையிடம் அவன் கேட்கின்ற பொழுது அந்த பறவை சொல்லியதான், ஒவ்வொரு விலங்கினங்களுக்கும் ஒரு குணம் உண்டு, ஒரு மனம் உண்டு. சிங்கம், புலி, சிறுத்தையானது அது கொல்லக்கூடிய குணங்களை கொண்டது. அது எந்த ஒரு விலங்கினங்களாக இருந்தாலும் அதை கொன்றுவிடும். அதான் அதனுடைய குணாதிசயம். நரியானது ஏமாற்றக்கூடிய ஒரு விலங்கானது. அதனுடைய மனம் அது எல்லாரும் ஏமாற்றம், அதுதான் அதனுடைய வேலை. ஆடு மாடுகளானது அது என்ன செய்யும் அப்படின்னா முட்டை, யாரா இருந்தாலும் அது முட்டக்கூடிய குணங்களை கொண்டது, அதனால முட்டும். நாயானது கடிக்கும், அதுதான் அதனுடைய குணம். கடிப்பதுதான் அதனுடைய குணம், வேற ஒன்றும் செய்யாது. ஆனால் மனிதனுடைய குணம் அவ்வாறு அல்ல. எப்பேற்பட்ட சூழ்நிலை வருதோ அதுக்கேத்தாப்புல தன்னுடைய மனசு என்ன செய்து கொண்டிருப்பான், அவன் மாற்றிக்கொண்டே இருப்பான். தான் மனதை சூழ்நிலை கேத்தாப்புல, சந்தர்ப்பத்துக்கு ஏத்தாப்புல தன்னுடைய குணங்களையும் மனங்களையும் மாற்றிக்கொண்டே இருப்பவன் தான் மனிதன். அவன் எந்த நேரத்துல எப்படி செயல்படுவான்னு எனக்கு தெரியாது. அதனால தான் அவனுடைய குணம் மனம் அறிந்து நான் உடனே அந்த இடத்தை விட்டு நான் பறந்து சென்று விட்டேன் என்று சொல்லி அந்த பறவை சொன்னதான். அதை கேட்ட உடனே வேடன் தலை குனிந்தானா. ஆம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மனம் மாற கடவுள் மனுபுத்திரன் அல்ல. நீங்க பல நேரங்களில் யோசித்திருக்கலாம், ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கிறோம், இந்த காரியம் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அவர் வாக்குறுத்தது நமக்கு நடக்குமா நடக்காதா, இது எனக்கு ஆண்டவர் தருவாரா, இல்ல நான் ஏமாற்றப்பட்டு விட்டேனா, இல்ல ஒரு ஊழியக்காரர் சொல்லியிருக்கிறாரே இந்த மாதிரியான காரியங்கள் கிடைக்கும், ஆண்டவர் கட்டாயம் செய்வார் சொல்லியிருக்கிறாரே, ஒருவேளை அவர் பொய் சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரலாம். இப்ப நீங்க இந்த அதிகாரத்தை வாசிக்கலாமா? எண்ணாகமம் அதிகாரம் இருபத்தி மூணு பத்தொன்பதை வாசிக்கிறேன். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனத்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவர் மனம் மாறக்கூடிய தேவன் அல்லங்க, பொய் சொல்கிற தேவன் அல்லங்க, வாக்கு உரைத்ததை நிறைவேற்றாமல் போகக்கூடிய தேவன் அல்லங்க. மனிதர்களைப் போல அல்ல, அவர் தேவன். அவர் மனுபுத்திரன் அல்ல, அவர் உண்டாக்கினவர், சகலத்தையும் படைத்தவர். அவர் பொய் சொன்னது கிடையாது. அவர் ஒரு வாக்கு நமக்கு கொடுத்தார் என்று சொல்லி சொன்னால் அதை நிறைவேற்றாமல் போகிறதே கிடையாது. அதை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆனால் இந்த உலகத்தில் மனிதர்கள் எல்லாம் மனம் மாறக்கூடியவர்கள், எப்படி வேண்டுமானாலும் குணத்தை மாற்றக்கூடியவர்கள். எந்த சூழ்நிலை வருதோ அதுக்கேற்றாப்புல தாங்கள் என்ன செய்து கொள்வார்கள், குணத்தையும் மனத்தையும் மாற்றி செயல்படக்கூடிய மனிதர்கள். அப்ப நாம் யாரை பிடிக்க வேண்டும்? மனிதர்களையா இறைவனையா? சிந்திக்க அழைக்கப்படும் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பொய் சொல்லாதவர், மனம் மாறாதவர், வாக்குரைத்த தேவன் அவர், அதை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவரை பிடித்துக் கொள்ளலாமா? ஆண்டவருடைய பொற்பாதத்துல வருவோம், அவரை மட்டுமே நம்புவோம், அவரை மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில அஸ்திபாரமாக நாங்கள் பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வாதமாக்கி பாதுகாத்து நடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கிற அன்பு தகப்பனே, ஏசப்பா, நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, மனம் மாற நீர் மனிதன் அல்ல, ஆமாண்டவரே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணநலங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த மனிதத்துவமானது ஆண்டவரே எந்த சூழ்நிலையாலும் தனக்கு இஷ்டப்படியாக வாழக்கூடிய எண்ணங்களை கொண்ட மனமாக இருக்கிறதப்பா. ஆனால் நீர் மனம் மாறாத தேவன், பொய்யுரையாத தேவன், வாக்குறுதியை நிறைவேற்றுகிற தேவன். நாங்கள் உம்மை பிடித்துக் கொண்டு வாழ நாங்கள் அழைக்கப்படுகிறோம் அப்பா. ஆண்டவரே, மனிதர்களை நம்பி நாங்கள் எத்தனையோ நாள் நாங்கள் ஆண்டவரே ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே, பாவ வாழ்க்கையில் நாங்கள் சிக்கிட்டு வாழ்ந்திருந்திருக்கிறோம். தேவன் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழி வாசல்களை, கண்களை திறந்திருக்கிறீங்க, நன்றி செலுத்துகிறோம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரிலே பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சொல்லி வேதம் எங்களுக்கு உணர்த்துகிறது. உண்மையிலே நாங்கள் பற்றுதலாய் இருந்து ஆண்டவர் எங்கள் வாழ்க்கைக்கு தேவையான சுதந்திரித்துக் கொள்ள தேவன் எங்களை உணர்த்திருக்கிறீங்க. அதன்படியே வாழவும் அழைக்கிறீங்க. நாங்கள் முழுவதுமாக உண்மை நம்புகிறோம். கர்த்தர் எங்களை முழுவதுமாக பொறுப்பெடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.